அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது அதிக கடன், நோய் பிரச்சனைகள் தீர சுவாதி நட்சத்திரத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த சுவாதி நட்சத்திர திருநாளில் ஸ்ரீ தன்வந்திரி கோவிலில் ருண விமோச்சன ஹோமம் நடைபெறுகிறது மற்றும் கூர்ம லட்சுமி நரசிம்மருக்கு விசேஷ மங்கள திருமஞ்சன பூஜை நடைபெறுகிறது. இந்த பூஜைகள் எதற்காக என்றால், நம் கடன் நோய் பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் இந்த கோவிலில் இந்த ஹோமம் நடைபெற்று நிவர்த்தி செய்யப்படுகிறது. இந்த சுவாதி நட்சத்திர நாளில் கடன்கள் அதிக அளவில் தீரவும், ரோகம் என்கின்ற நோய் அகலவும், சத்ரு அதாவது எதிரிகளால் அகலவும் மற்றும் தொல்லைகளில் இருந்து முழுமையாக விலகும் ஸ்ரீ நரசிம்மர் ஹோமம் நடைபெறுகிறது. மேலும் தன்வந்திரி பீடத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் நன்மை பெற நம் துண ருண விமோச்சன லிங்கத்திற்கு ஹோமம் நடைபெறுகிறது. ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்கு சிறந்த அளவில் அபிஷேக ஆராதன பூஜைகள் நடைபெறுகிறது. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ஹோமம் மற்றும் பூஜையில் கலந்து கொண்டு வாழ்க்கையில் நல்ல ஆற்றலை பெற வேண்டும். பரம்பொருளான மகாவிஷ்ணு அவர்கள் எடுத்த பல அவதாரங்களில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம அவதாரம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அவரின் திரு நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் ஆகும். இந்த நான்கு வேதத்திலும் ஜோதிட சாஸ்திரத்திலும் சுவாதி நட்சத்திரம் என்றால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுகிறது. மேலும் நாம் கடலில் முத்து எடுப்பதை பார்த்திருப்போம். இந்த முத்து சிற்பிக்குள் தோன்றுவது இந்த சுவாதி நட்சத்திரத்தில் தான் தோன்றும் என்று நம் முன்னோர்கள் கூறுவார்கள். அனுமன் ஒரு முறை கூறியதாக வால்மீகி ராமாயணத்தில் சொல்லப்பட்டது என்னவென்றால், வானில் சுவாதி நட்சத்திரம் எவ்வாறு முன்னேறி செல்கின்றதோ அதுபோல என்னுடைய வேகம் இருக்கும், அதுபோல நான் செயல்படுவேன் என்று அனுமன் கூறுகிறார். மிகவும் ஆக்ரோஷமான நரசிம்ம சுவாமியை தரிசித்துவிட்டு மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்ரீ நரசிம்மர் லட்சுமி நரசிம்மர் ஹோமம் என்கிற சுவாதி ஹோமம் ஆகும். இந்த ஹோமத்தின் பகலா பலனாக சகல விதமான நோய்களும் மற்றும் துன்பங்கள், கஷ்டங்கள், சோதனைகள் நீங்கி நல்ல பலன்களை கிடைக்கச் செய்யும். இந்த சுவாதி நட்சத்திர வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும். பெரிய பெரிய ஆன்மீகவாதிகளும் மகான்களும் மற்றும் பெரிய ஆச்சாரியர்களுக்கும் இது தொடர்புடையது இந்த சுவாதி நட்சத்திரமாகும். வானில் சுவாதி நட்சத்திரம் மிகவும் பிரகாசமாய் இருக்கும் இந்த நட்சத்திரமாகும். இதில் வானில் மிக வேகமாக வளரும் நட்சத்திரமாகும். புவி மண்டலத்தில் தென்கிழக்கில் ஒரு அதிகார அபூர்வ நட்சத்திர தொகுதி உள்ளது. அதில் மிகவும் பிரகாசமாக தெரியும் இந்த சுவாதி நட்சத்திரம் ஆகும். சுவாதி நட்சத்திரம் இருளை தன் ஒளிக்கரணங்களால் மிக எளிமையாக அகற்றிவிடும் மிகவும் தன்மை வாய்ந்தது.
இவற்றிற்கு அனைத்திற்கும் உரிதானது சுவாதி நட்சத்திரமாகும். மிகவும் பெருமை வாய்ந்தது. இந்த தினத்தில், அதாவது சுவாதி நட்சத்திர தினத்தில் சுவாதி ஹோமம் நடத்தப்பட்டு இந்த ஹோமத்தில் நீங்கள் கலந்து கொண்டால் உங்கள் குடும்பத்தில் எவரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் மற்றும் கடன் பிரச்சனையில் இருந்தால் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ள செய்ய வேண்டும். இந்த ஹோமத்தின் சிறப்புகள் என்னவென்றால் ருண விமோச்சன, சத்ரு விமோச்சன, அதாவது கடன், நோய், சத்துருக்களின் எதிரி தோஷ நிவர்த்திக்கு இந்த சுவாதி நட்சத்திரம் ஹோமம் நடத்தப்படுகிறது. இந்த நட்சத்திர ஹோமம் ஆகும். இந்த லட்சுமி நரசிம்ம ஹோமம் எனப்படும் இந்த சிறப்பு பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ளப்பட வேண்டும். உலக மக்களின் வியாபார தடைகள் நீங்கவும், அதிக அளவில் கடன் பிரச்சனைகள் அகலவும், வியாபாரத்தில் நஷ்டங்கள் ஏற்பட்டால் அதுவும் நீங்கவும், தொழிலில் ஏற்படும் பணப்பிரச்சனைகள் அதிக அளவில் தீரவும், வாழ்வில் ஏற்படும் அனைத்து விதமான மற்றும் முட்டுக்கட்டைகளாக பார்க்கப்படும் தடைகளாக இருக்கக்கூடியதாய் உடைத்தெறியும் மற்றும் ஐஸ்வர்யம் ஆரோக்கியம் பரவும், கடன், நோய், சத்ரு ஆகிய நிவர்த்திக்கு இந்த சுவாதி நட்சத்திர ஹோமம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மேலும் லட்சுமி நரசிம்ம ஹோமம் நடைபெறுகிறது. இதில் நீங்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். இந்த ருண விமோச்சன பூஜையில் ருணம் என்றால் கடன் என்று பொருள்படுகிறது. கடன் என்றால் நாம் நினைவுக்கு வருவது, சட்டென்று நம் நினைவுக்கு வருவது காசு ஆகும். இந்த காசு என்று மட்டும் நினைக்காதீர்கள். அதாவது நம் பூமியில் பிறக்கின்ற போது மூன்று கடனுடன் தான் பிறக்கிறோம். அந்த கடன் என்னவென்றால் தேவக்கடன், பித்ரு கடன், ரிஷி கடன் ஆகும். ரிஷி கடன் என்றால் குருவிற்கு கடன் என்று பொருள்படுகிறது. அதாவது குருவினுடன் சேர்ந்து பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். பிரம்மச்சரியம் என்றால் முழுக்க முழுக்க கல்வியறியிலேயே நீங்கள் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அப்போது இவரது ரிஷி கடன் தீர்ந்துவிடும். அடுத்தத அடுத்ததாக குரு, இவ்வாறு நீங்கள் செய்யாவிட்டால் குருவின் கடன் மிக எளிமையாக தீர்ந்துவிடும். இதனை நீங்கள் கடைபிடிக்காவிட்டால் இந்த ரிஷி மற்றும் குரு கடன் தீராது. ஒழுக்கமும் சிறந்தவையாக பார்க்கப்படுகிறது, கண்ணியமாகவும் இருக்கப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக இந்த ரிஷி ஹோமம் நடத்தப்படும். அடுத்ததாக தேவக்கடன், அதாவது கடவுள் என்று பொருள்படுகிறது. இந்த மனிதர்கள் தனது வாழ்க்கையில் வாழ்நாளில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு யாகம், ஹோமம் மற்றும் இவை அனைத்தும் செய்ய வேண்டும். இவை அனைத்தும் செய்யவில்லை என்றால் நமக்கு தேவக்கடன், ஆன்மீக கடன் தோன்றும். அடுத்ததாக பித்ருக்கடன், அதாவது நம் முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய தெவம், திதி, திவசம் போன்றவை இவை முறையாக நாம் வருடா வருடம் செய்து வர வேண்டும்.
அவ்வாறு செவ் செய்யவில்லை என்றால் நமக்கு பித்ரு கடன் வந்து சேரும். இவை அனைத்தும் செய்ய முடியாதவர்கள் இந்த சுவாதி நட்சத்திர நாளில் ருண விமோச்சன யாகத்தில் கலந்து கொண்டு உங்கள் கடன்கள் தீர்க்க இந்த லட்சுமி நரசிம்ம ஹோமத்தில் கலந்து கொண்டு இந்த மனிதர்களுடைய பிணிகளாக பார்க்கப்படுவது கடன், நோய் இவை அனைத்தையும் இந்த சுவாதி நட்சத்திர நாளில் போக்கிக் கொள்ளலாம். மறக்காமல் இந்த சுவாதி நட்சத்திர நாளில் அனுமன் மற்றும் நரசிம்மரை நீங்கள் வணங்க வேண்டும். மேலும் ராகு பகவான் நீங்கள் தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பாகும். இந்த ராகு பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக பார்க்கப்படுவது இந்த சுவாதி நட்சத்திரமாகும். இந்த ஆன்மீக ப- தகவலை உங்களுக்கு பரிந்தமைக்கு Deiveega palangal channel சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.